மாசுபாட்டை போக்கி சுத்தமான காற்றை தரும் 7 வகை செடிகளை பார்க்கலாமா வாங்க. நிலமும் நீரும் எந்த அளவுக்கு மாசுபட்டு இருக்கிறதோ அதை விட ஒரு மடங்கு அதிகமாகவே காற்று மாசுபாடு அதிகரித்து வருகிறது. பெருகி வரும் வாகனங்கள் மற்றது தொழிற்சாலைகளால் வெளியிடங்களில் காற்று மாசுபாட்டை எதிர்கொள்வதோடு மட்டுமல்லாமல் தற்போது நாம் வாழும் வீடுகள்லையும் அதிகப்படியான காற்று மாசுபாட்டை உணர முடிகிறது. வீட்டில் உள்ள ஏதேனும் ஒரு இடத்தை ஒரு வாரம் பயன்படுத்தாமல் விட்டுவிட்டால் அங்கே அதிகப்படியான தூசிகள் சேர்ந்து விடுகிறது. எனவே நாம் வாழும் வீடுகளில் சுத்தமான காற்றை சுவாசிப்பதற்கு காற்றை சுத்தப்படுத்தும் தாவரங்களை பற்றி நாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புதினா. பொதுவாக புதினாவை வீடுகளை சமையலுக்காக வளர்ப்பது தான் வழக்கம். ஆனால் புதினாவை வீடுகளில் வளர்ப்பதன் மூலம்தான் காற்றை சுத்தப்படுத்த முடியும். வேகமாக வளரும் தன்மையுடைய புதினாவை வீடுகளில் வளர்ப்பதன் மூலம் தூய்மையான காற்றை சுவாசிக்க உதவுவதோடு ஈக்கள், எலிகள், எறும்புகள் போன்றவற்றின் தொல்லையிலிருந்து நாம் விடுபட முடியும். மற்றது பார்த்தீங்கன்னா எலுமிச்சை புல். இது வீடுகளில் வளர்ப்பதன் மூலம் காற்றில் உள்ள பாக்டீரியாக்களை அழித்து சுத்தமான காற்றை சுவாசிக்க முடியும். இது ஒரு சிறந்த கிருமி நாசினியாக செயல்பட்டு மாசுகளை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதில் உள்ள சிட்ரல் எனும் வேதிப்பொருள் தான் காற்றை சுத்தப்படுத்துவதோடு மனசோர்வை நீக்கி புத்துணர்ச்சியை அளிக்கிறது. அதிகமாக வாசனை திரவியங்களை தயாரிக்கவும் இந்த வகை தாவரங்கள் பயன்படுகிறதா. மற்றது பீஸ் லில்லின்னுவாங்க. இது இந்த வகை தாவரம் பச்சை நிறத்தில் வெள்ளை நிற பூக்களை கொண்டது. இதனை வீடுகளை வளர்க்கும் போது வீடுகளில் உள்ள பர்னிச்சர் மற்றது மின்னணு பொருட்களில் உள்ள தூசிகளை கூட இது அதன் பெரிய இலைகளின் மூலம் உள்ள இழுத்து கொள்கிறதாம். இதனால் தான் காற்றின் தரம் மேம்படுத்தப்படுகிறதாம். அதாவது சிறந்த காற்று சுத்திகரிப்பான ஒரு இந்த வகை செடிகளை நாசா குறிப்பிட்டிருக்கிறதாம். மற்றது பார்த்தீங்கன்னா மருள். இந்த வகை செடிகள் காற்றில் உள்ள carbon monoxide, nitrogen monoxide, benzene, xylene உள்ளிட்ட 170க்கும் அதிகமான காற்று மாசுபாடுகளை நீக்க உதவுகிறதாம். இந்த தாவரங்கள் இரவு முழுவதும் ஆக்சிஜனை உற்பத்தி செய்கிறது. எனவே இதனை படுக்கை அறையில் கூட தாராளமாக வைத்து வளர்க்கலாமாம். தண்ணீரின்றி பல வாரங்கள் கூட வாழும் இந்த தாவர வகைகள் தான் சுத்தமான காற்றை உறுதி செய்வதில் முக்கிய பங்காற்றுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட். நம்மளுடைய வீடுகளில் வளர்க்கப்படும் பல்வேறு வகையான செடி வகைகளில் மணி பிளான்ட்டும் ஒன்று. பொதுவாக இந்த வகை தாவரத்தை அதிர்ஷ்டத்திற்காகவே பெரும்பாலும் வீடுகளில் வளர்ப்பாங்க. ஆனால் இதனை வீடுகளில் வளர்ப்பதன் மூலம் காற்றில் உள்ள நச்சுக்களை அகற்றி சுத்தமான காற்றை வந்து சுவாசிக்க முடியும். இந்த வகை தாவரம் வளர்றதுக்கு வந்து நேரடியான சூரிய வெளிச்சம் தேவையில்லை. தொங்கும் வந்து தொட்டிகளோ அல்லது சிறிய வகை தொட்டிகளோ கூட இதனை வந்து எளிதில் வளர்க்க முடியும். மற்றது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைடர் பிளான்ட். ஸ்பைடர் பிளான்ட் என்று அழைக்கப்படும் இந்த வகை தாவரங்கள் தரையில் ஊன்றி வளரும் தன்மையுடையவை. மேலும் இவற்றை தொங்கும் தொட்டிகளில் வைத்தும் வளர்க்கலாம். இதுவும் அதிக அளவிலான ஆக்சிஜனை உற்பத்தி செய்து காற்று மாசுபாட்டை வந்து குறைக்க வந்து உதவுகிறதா. மற்றது தான் வந்து ஜெட் பிளான்ட். அதாவது இந்த வகை தாவரங்கள் ஆக்சிஜனை வந்து உற்பத்தி செய்வதில் முக்கிய பங்காற்றுகிறதாம். இவற்றை நன்கு சூரிய ஒளி படரக்கூடிய இடங்களை வைத்து வளர்க்கலாம். மிதமான ஈரப்பதத்தில் இந்த வகை தாவரங்கள் செழித்து வளரும். இந்த வகை தாவரங்களை வீடுகளில் உட்புறம் மற்றது வெளிப்புறத்தில் வைத்து வளர்த்தால் இதன் மூலம் வீடுகளில் உள்ள காற்று வந்து மாசுபாட்டை குறைத்து சுத்தமான காற்றை சுவாசிக்க முடியும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தாவரங்கள் பகலில் வந்து ஆக்சிஜனை அதிகமாக வெளியிட்டு இரவில் வந்து கார்பன் டை ஆக்சைட்டை வந்து வெளியிடும். ஆனால் இந்த வகை தாவரங்கள் மட்டுமே இரவிலேயும் அதிகமான ஆக்சிஜனை வெளியிடும் தன்மை வாய்ந்தவை. எனவே தான் இவை வந்து மிக சிறந்த காற்று சுத்திகரிப்பான்களாக பயன்படுத்தப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.